இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கேபி சிஸ்டம் அப்படிங்கிறத கான்செப்ட் தான் சார். அதாவது கேபி சிஸ்டம் அப்படிங்கிறது கிருஷ்ணமூர்த்தி பந்ததின்னு சொல்லக்கூடிய சார். கிருஷ்ணமூர்த்தி பந்ததி அப்படிங்கிறது உங்களுக்கு கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சார். அதாவது கிட்டத்தட்ட கலியுக வராகமிகரர்னு சொல்லலாம் அவரை. இந்த நூற்றாண்டுல ஜோதிட துறையில மிகப்பெரிய சகாப்தத்தை உருவாக்குனவர் யாருன்னா வேர்ல்டு லெவல்ல சொல்றேன், இந்தியா லெவல்லையோ தமிழ்நாடு லெவல்லையோ பெரம்பூர் லெவல்லையோ தெரு லெவல்லையோ நான் சொல்ல வரல, வேர்ல்டு லெவல்ல சகாப்தம்னா ஒரு 1000 வருஷத்துக்கு ஒரு டைம் வரக்கூடியதான் சகாப்தம் சொல்லுவாங்க. 2000 வருஷத்துக்கு ஒரு டைம் வரக்கூடியதான் சகாப்தம் சொல்லுவாங்க. அதுல ஜோதிடத்துல முதல் முதல்ல ஒரு பெரிய சகாப்தத்தை உருவாக்குனவர் வராகமிகிரர். அவருக்கு அப்புறம் ஒரு சகாப்தத்தை உருவாக்குனவர் கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி. அதுதான் கேபி சிஸ்டம். அதுல இருந்து பல்வேறு கருத்துக்களை உருவாக்குனவர் என்னுடைய குருநாதர் கே. பாஸ்கரன் முதலி அவர்கள். அவர் வந்து என்ன பண்ணார்னா கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தியோட அவர் கருத்துக்களை நிறைய மேம்படுத்தி பாவ முனைகள் மட்டும்தான் விதியை நிர்ணயிக்கும் அப்படின்னு KSK சொன்னதை இன்னும் நல்லா விரிவுபடுத்தி, ஓகேங்களா. KSK ஒரு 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 கோட்டை போட்டார்னா அந்த கோட்டை நல்லா இழுத்து விட்டவர் KS என்னுடைய குருநாதர் பாஸ்கரன் அவர்கள். அடியேன் வந்து அதை அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். நான் புதுசா எதுவும் சாதிக்கல இதுல. ஆனா என்ன விஷயத்தினா ஒரே விஷயத்தை அவர்கிட்ட இருந்து உள்வாங்கி பல்வேறு விஷயத்தை நடைமுறை வாழ்க்கையோட எப்படி சொன்னா புரியும் அப்படிங்கிறத அடியாருக்கு அடியாரா சொல்லிட்டு இருக்குது. நான் புதுசா நான் ஜோசியத்தில் எதையும் கண்டுபிடிக்கல, ஓகேங்களா.
கேபி சிஸ்டத்துலயே நீங்க புக்ஸ் எழுதியிருக்கிறீங்க இல்லையா?
கேபி சிஸ்டம்ங்கிறது அதாவது என்ன அப்படின்னா கேபி சிஸ்டம் கேபி சிஸ்டம்னு ஒவ்வொரு சிஸ்டமா வச்சுட்டு தேவையில்லாம சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் வரதால் தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா சார ஜோதிடம்னு பேர் வச்சிட்டேன், ஓகேங்களா. கேபி சிஸ்டம்னு கேபி சிஸ்டம் புக் எழுதும்போது ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் கிருஷ்ணமூர்த்தி கண்டுபிடிச்சிருந்தானே, நீ ஏன் கேபி சிஸ்டம்னு புக் எழுதுற, எல்லா கணக்குலும் அவர் கண்டுபிடிச்சிருந்தானே, நீ என்ன புதுசா கண்டுபிடிச்சிட்ட, உன்னுடைய குருநாதர் என்ன புதுசா கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்படி நிறைய விமர்சனங்கள் வந்தது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தேன், ஜோதிடத்தை எந்த ஒரு தனி மனிதனும் புதுசா கண்டுபிடிக்கல. எந்த ஒரு வெற்றிடத்திலிருந்து எதுவும் உருவாகாது, ஒன்றிலிருந்து தான் ஒன்று உருவாகும். தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாய்னா என்ன அர்த்தம்னா குட்டி தனியா 16 அடி பாய்ந்தா இது தாயோட முதுகிலிருந்து ஒரு 8 அடி வந்து அதுல இருந்து ஒரு 8 அடி பாயும் போது டோட்டலா பார்க்கும்போது 16 அடி வரும். அதே மாதிரி நம்முடைய அப்பாவோட நம்ம அறிவாளி தான், நம்மை விட நம்ம குழந்தைகள் அறிவாளி தான், நம்மை விட பேர பசங்க அறிவாளி தான். எப்படி அறிவாளி ஆனாங்க? நம்முடைய கருத்துக்களை உள்வாங்கி அவர்கள் அதிலிருந்து ஒரு கட்டுமானத்தை ஏற்படுத்தும் போதுதான். பழைய ஜோதிட முறைங்கிறது ஒரு கிரவுண்ட் மாதிரி, புதிய ஜோதிட முறைங்கிறது அபார்ட்மெண்ட் மாதிரி. கிரவுண்ட் இல்லாம அபார்ட்மெண்ட் உருவாக்க முடியாது, அபார்ட்மெண்ட்டை அந்தரத்தில் உருவாக்க முடியாது. ஆனா வெறும் கிரவுண்டை வச்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய நகர வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. அதனால ஜோதிடம்ங்கிற விஷயத்தை பல கட்டுமானங்கள் ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த உயர்கணித சார ஜோதிட முறைன்னு. அதனால வந்து பழைய முறைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா, பழைய முறையில உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அனைவருக்கும் ஒரே மாதிரியான பலனை சொல்ல முடியாது. நான் வேணா சேலஞ்ச் வேணா பண்ணுவேன், யாரா இருந்தாலும் சரி. ஒரு 100 பேர்கிட்ட, ஒரு பிரபல ஜோசியர்கள் 100 பேர்கிட்ட ஒரு ஜாதகத்தை கொடுத்தா 100 பேரும் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த முறையில ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அனைவரும் ஒரே மாதிரியாக பலன் சொல்லக்கூடிய ஒரு முறை இந்த மெத்தட். அது உதாரணத்துக்கு நேற்று வாணி ராணிங்கிற ஜாதகத்தை கொடுத்தேன், எல்லாரும் டக்குன்னு சொல்லிட்டீங்க இல்லையா? எவ்வளவு நேரம் ஆச்சு ஆக்சுவலா? அந்த மாதிரி அறிவியல் அடித்தளத்தோட, அறிவியல் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பொருந்தக்கூடியது அறிவியல். பழைய முறைங்கிறது குதிரை ஓட்டுற மாதிரி, ரொம்ப திறமை வேணும், ரொம்ப தில்லு வேணும், ஏமாத்த தெரியணும், பொய் சொல்ல தெரியணும், மழுப்பு தெரியணும், இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு தெரியணும். ஓகேங்களா? புதிய முறைங்கிறது பைக் ஓட்டுற மாதிரி, ரொம்ப திறமை தேவையில்ல, எழுத படிக்க தெரிஞ்சா போதும், மூளை வேலை செஞ்சா போதும், பயிற்சி இருந்தா போதும், வேகமா பயன்படுத்திடலாம். ஓரளவுக்கு பயிற்சி பெற்றா போதும், பைக்கை எல்லாரும் ஓட்டலாம். சாராலும் பைக் ஓட்ட முடியும், உங்களால குதிரை ஓட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி கார் ஓட்ட முடியும். இந்த மாதிரி கருவிகளை கொண்டு ஒரு ஜாதகத்தை டிஜிட்டலைஸ்டா மாற்றக்கூடிய முறை தான் இந்த முறை சார். ஆனா சில விஷயத்தை பேசும்போது கொஞ்சம் உணர்ச்சி பேசப்படுவோம், யாரும் கோச்சிக்காதீங்க. ஓகே சார்,
கேபி பராசர ரெண்டு விதிகள்லையும் முரண்பாடுகள் நிறைய இருக்குதா, கொஞ்சமா இருக்குதா?
நிறைய இருக்கும் சார்.
நிறைய இருக்கு.
ஏன்னா பழைய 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 முறையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடித்தளங்கள், காரகங்கள் அதே காரகம் தான். திரும்பவும் சொல்றேன், குண்டு பல்ப், அதாவது தீப்பந்தம் வேறு, டியூப் லைட் வேறு, ரெண்டும் வெளிச்சம் தரதுதான். ஆனா தீப்பந்தத்தை வச்சுட்டு இன்றைய காலத்துல இருக்க முடியாது. டியூப் லைட்டுங்கிறது அருமையானது, நீங்க சுவிட்ச் போட்டா எரியும். தீப்பந்தத்தை குளுத்திட்டு ஒருத்தர் இருக்க முடியாது. உதாரணத்துக்கு ராஜராஜ சோழனை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரண குடிசையில் இருக்கிற ராஜா பிரமாதமா இருக்கான். சுவிட்சை போட்டு விட்டா ஃபேன் சுத்திட்டே இருக்கு. அந்த காலத்துல ராஜராஜ சோழனுக்கு அந்த புறத்துல வந்து விசுறதுக்கு ஆள் இருக்காது. அதனால இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல மனிதர்களுக்கு எல்லாமே கிடைக்கிற அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கு. மாடர்ன் டெக்னாலஜிக்கு ஜோதிடத்தை நாம் அழைத்து செல்வோம். ஓகே சாரி.
சில இடங்களில் பல குறியீடுகள் வருது.
ஆமா சார், ஆமா
ஒட்டப்படை, ரெட்டப்படை, 4, 5, 6, 6 குறியீடுகள்லாம் வரும்.
ஆமா ஆமா
அப்போ வந்து சில கன்ஃபியூஷன்லாம் வரும், எப்படி பார்க்குறது அப்படின்னு.
ஆமா சார். அதுக்குதான் நம்ம என்ன பண்றதுன்னா, நம்ம உதாரணத்துக்கு இப்ப 5 6 ஒரே இடத்துல வருதுன்னு வச்சுங்களேன். இப்ப 5வது பாவம் வலுவானது, 6வது பாவம் வலுவானதான்னு பார்க்கும்போது எது வலுவானது? 5 தான் வலுவானது.
5 தான் வரும்,
ஏன்னா 5வது வீட்டை கெடுக்கக்கூடிய 4 8 12 இங்க இல்ல, 6வது வீட்டை கெடுக்கக்கூடிய 5வது வீடு இருக்கு. அப்ப 5 6ன்னு பார்க்கும்போது 6வது வீடு பலம் கம்மியாகுது, 5வது வீடு பலம் அடையும் அதிகமாகுது.
5 மாதிரி இருக்கு.
இப்ப 5வது வீடு வேலை செய்யும், 6வது வீடு வேலை செய்யும். ஆனா 6வது வீடு உடனடியாக துண்டிக்கப்படும். கடன் வாங்குவார், உடனே கடன் அடைச்சிருவார். 3வது சப்ளாடும் 4வது சப்ளாடும் ஒரே பாயிண்டா இருந்தா வீடை வாங்குவார், வீட்டை விற்பார், இன்னும் ஒரு வீட்டை வித்து இன்னொரு வீட்டை வாங்குவார். இந்த மாதிரி ரெண்டு சம்பவமும் நடக்கும் சார் அங்க.
இது எடுத்துக்கணும் முக்கியமா?
இந்த பாவத்துல எது ஸ்ட்ராங்? அப்ப 6 5ன்னு பார்க்கும்போது அஞ்சாவது வீடு தான் ஸ்ட்ராங்கா வேலை செய்யும் சார்.
இந்த மாதிரி
ஏன்னா 6க்கு 5 12.
12வது வீடா இருக்கு தலை. இப்போ 5 6 7 8 இந்த மாதிரி வரும்போது எந்த பாவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து 5 7 6 8 அப்படின்னு ரெண்டு பாவம் இருக்கு. இந்த 5 7 6 8ன்னு பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு அப்படியே இது 12வது வீடு. அப்ப 6 8ங்கிறது வீக்கா போயிடும். 5 7 தான் வேலை செய்யும். இந்த மாதிரி அது நம்ம பழக பழக அது வந்துடும் சார்.
இப்போ ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தில் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க.
ஆமா சார்.
கேபியில சுமார் எத்தனை பேர் இருப்பாங்க? நீங்க கேபியில வந்து 1500க்கு மேல சாஃப்ட்வேர் வித்துருக்கிறீங்க.
ஆமா நிச்சயமா சார்.
சரி, அதை பிராக்டிஸ் பண்றவங்க எத்தனை பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டில்?
நிறைய பேர் இருக்காங்க சார், நிறைய பேர் இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய ஜோதிட முறையில் இருக்கிற ஆட்கள் அளவுக்கு அதிகமா இல்லை. ஏன் அப்படின்னா எந்த ஒரு பொருளும் வந்து மார்க்கெட்ல முதல் முதல்ல வரும்போது அது பெரிய அளவுக்கு பிரசித்தி பெறாது. உதாரணத்துக்கு அநேகமாக 2000ல நினைக்கிறேன், 2000லேயே இன்னும் செல்போன் வந்தது மார்க்கெட்டுக்கு. 96o 98o. அப்ப செல்போன் யாரெல்லாம் வச்சிருந்தாலும் அவங்களாம் பெரிய ஆளுங்க. இன்னைக்கு செல்போனை வச்சுட்டு இருக்கனா பெரிய யாரும் வந்து அதை வந்து பெரிய இதுவா காமிச்சிக்கிறது இல்லை. அன்னைக்கு இருந்த செல்போன் அன்னைக்கு 50,000 ரூபா கொடுத்து வாங்கின செல்போனு இன்னைக்கு 1000 ரூபா கொடுத்தோட கிடைக்காது. இன்னைக்கு அது வேல்யூ 1000 ரூபாய் இருக்காது. ஏன்னா காலம் வந்து மாறிட்டே இருக்க மாதிரி நிறைய மனிதர்கள் உங்க மாதிரி நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் வரும்போது இந்த துறையை மேம்படுத்தலாம். நான் ஃபீல்டுக்கு வரும்போது 2004ல 10 பேர் நான் கிளாஸ் எடுத்தேன். 10 பேருக்குன்னா தனித்தனியா ஒவ்வொரு வீட்டுக்கும் நானா போய் கிளாஸ் எடுத்தேன். 2005ல அந்த 10 பேர் சாரி 2006ல 2007ல என்ன பண்ணணும்னா இந்த 10 பேர் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அதுல ஒரு 500 ஜோதிடர்கள் கலந்துக்கினாங்க. அதுல ஒரு 200 பேர் எங்கிட்ட படிக்க வந்தாங்க. இந்த மாதிரி வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 மாணவர்கள் எங்க இன்ஸ்டியூட்ல படிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா இருக்காங்க. அது உதாரணத்துக்கு மலர பாத்தீங்கன்னா தெரியும். அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க எளிமை, அதாவது உடனே பலன் சொல்லுதல். அதாவது நீங்க வருடக்கணக்கெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷயத்தில் விதிகள் எண்ணிக்கை ரொம்ப குறைவாகும், விதிவிலக்குகள் எண்ணிக்கையும் ரொம்ப குறைவா இருக்குமோ அதை நம்ம எடுத்துட்டு போகலாம். அதுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி படிச்சதை விட எளிமையா இருக்கும். ஆனா என்னன்னா பழைய பேஸ் வந்து நம்ம மாறல, அதே காரகம் தான், அதே கிரகம் தான், அதே பாவம் தான். என்ன ஒண்ணு, நடைமுறைக்கு தகுந்த மாதிரி இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி விதிகளுடைய எண்ணிக்கை குறைச்சிட்டோம். அதாவது ஒரு குறுகிய நேரத்துல 10 மணி 15 நிமிஷத்துக்கும் 10 மணி 17 நிமிஷத்துக்கு எது மாறுதோ அந்த மாற்றத்தை மட்டுமே வச்சு பலன் சொல்லக்கூடிய முறை இது. அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ஜாதகத்துக்கு மட்டும் உங்களுக்கு பலன் சொல்றது. அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க விதிகளுடைய எண்ணிக்கை குறைவாயிடுது. இந்த 4 விதியை தவிர வேற விதியை நம்ம இன்சர்ட் பண்ணல, ஓகேங்களா? அதனால வந்து இன் ஃபியூச்சர்ல நிறைய பேர் வருவாங்க சார். ஏன் அப்படின்னா பழைய முறைங்கிறது காலங்காலமா இருக்கு. ரெண்டாவது இந்த முறையை கற்றுக்கொள்ளுங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாகவே கலைத்துறை அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுப்பற்ற துறை தான்.
மற்ற துறை மாதிரிலாம் இதுல யாரும் இருக்காது. அதுல இவர் சார் பார்த்தா ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இன்னைக்கு காலைல சார் சொன்னார் பாருங்க, செல்போன் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கணும், ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். இங்க கலைத்துறையில் அது மாதிரி பண்ண முடியாது. பொதுவாகவே கலைஞர்கள் அப்படிங்கிறவங்க ஐந்தாவது வீடு. அந்த ஐந்தாவது வீடுங்கிறது பொறுப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இந்த துறையில் இருக்கிற நிறைய பேருக்கு. அதனால என்னன்னு இதை எடுத்து நடத்தி செல்றதுக்கு கொஞ்சம் காலங்கள் ஆகும்னு வச்சுங்களேன். இதே வந்து இது வந்து ஒரு ஒரு இந்த லைனா இருக்குன்னு வச்சுக்கோங்க, கமர்ஷியல் லைனா இருக்குன்னு வச்சுங்களேன், அது நிறைய இருக்கும். அறிவியல் சார்ந்த துறைன்னா அதுக்கு அரசாங்கமே ஆதரவு தரும். ஆனா இதுக்கு அறிவியல் சார்ந்த துறை இல்லை, இது வந்து கலை சார்ந்த துறை. அதுவும் இல்லாம அமானுஷ சக்திகளை வச்சு நம்ம ஒரு ஒரு துறையோ ஒரு இதுவோ நம்ம பண்ணும்போது அதுக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகமும் வேணும். மூணாவது, இந்த துறையை இந்த முறையை பார்த்துக்கிறவங்களுக்கு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இல்லாம பெரிய அளவு சாதிக்க முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு மளிகை கடை வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும் சார்?
1 லட்சம் ரூபாய் வரைக்கும்.
1 லட்சம் ரூபாய் வச்சிருவீங்களா?
சின்ன கடையா வைக்கணும்.
சின்ன கடையா வைப்பீங்க, மாசம் 2000 ரூபாய் வருமானம் வரும். மாசம் ஒரு 15,000 வருமானம் வரும்னா எவ்வளவுன்னா பெரிய லெவல் ஆகும்.
டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னா அது
ஆனா இந்த ஜோதிடத்துக்கு செலவு பண்றது யாரும் முன் வர மாட்டாங்க. ஒரு சாஃப்ட்வேரோ ஒரு புத்தகமோ அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்குள்ளதான் செலவாகும். அந்த அளவுக்கு செலவு பண்றதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க.
காரணம் எல்லாரும் சைட் பிசினஸா வச்சுக்கலாம்னு பாக்குறாங்க.
வச்சு அதே தான் ஆக்சுவலா. ஆனா என்ன பொறுப்பாக சிஸ்டமேட்டிக். உதாரணத்துக்கு என்ன எடுத்துங்கன்னா, இப்ப நான் வச்சுக்கிற சாஃப்ட்வேர் 20 லட்ச ரூபாய் ஆகும்னு வச்சுக்கலாம் சார். என் வீட்டை முதல்ல வித்து அந்த சாஃப்ட்வேர் வாங்குவேன் நான். எங்க தொழில் தான் முக்கியம். தொழிலை விட இந்த என்னுடைய வேலை, அதாவது வேலையை எது மிச்சப்படுத்துதோ அதுதான் முக்கியம். அதாவது கம்ப்யூட்டருங்கிறது 7வது அறிவு சார். மனுஷனுக்கு 6 அறிவு தான் இருக்கு. யார் யாரெல்லாம் கம்ப்யூட்டர் யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு 7 அறிவுன்னு அர்த்தம். 7 அறிவு வரத்துக்கு ரொம்ப குறுகிய காலத்திலே வந்துட்டோம் நம்ம. Sorry sir.
பாரம்பரியத்துல வந்து எந்த ஒரு என்னுடைய அனுபவத்தில் 50-60 பேர் பார்த்துருக்கேன்.
ஆமா
எந்த ஒரு ஜோதிடரும் தசாபுத்தி கரெக்டா துல்லியமா இந்த மாசம் கல்யாணம் நடக்கும், இந்த மாசம் வேலை கிடைக்கும், இந்த மாசம் அவர் செத்து போயிடுவாரு அப்படின்னு சொல்றதே சரித்திரமே கிடையாது.
ஆமா,
கேபியில தசாபுத்தி அந்த அளவுக்கு துல்லியமா வருமா?
நிச்சயமா சார். பாரம்பரிய முறையோட பல மடங்கு இது தசாபுத்தி அந்தரத்தை அழகா எடுத்து சொல்லலாம் சார்.
அது அடுத்தது
நிச்சயமா. உதாரணத்துக்கு நான் வந்து சொன்ன பாருங்க, அந்த காலையில நம்ம போட்ட ஜாதகமே சனி தசை ரெண்டு பேரும் போட்டு காமிச்ச பாருங்க. தசாபுத்திங்கிறது ஏதாவது நீங்க எது தசாபுத்திக்கு இங்க பலன் சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸி சார். தசாபுத்திக்கு குரு தசை என்ன வேலை செய்யும் கொடுத்து பார்த்த உடனே சொல்லிடலாம். நீ குரு தசை பழைய முறையில் என்ன பண்ணுவோம், குரு வந்து ஆட்சி பெற்றிருக்காரா, உச்சம் பெற்றிருக்காரா, எந்த வீட்டுல இருக்காரு, அவர் கூட சேர்ந்தவங்க யாரு, அவர் கூட பார்த்தவங்க யாரு, நவாம்சத்துல எங்க இருக்காரு, அஷ்டவர்க்கத்துல எவ்வளவு பரல் வாங்கியிருக்காரு, குருவோட சேர்ந்த கிரகம் வந்து லக்னத்துக்கு பாதகாதிபதியா மாரகாதிபதியா, குரு வேற என்ன கிரகங்கள் பாக்குதா, இந்த மாதிரி பல விஷயத்தை பார்க்கும்போது குரு நல்லவரா. முதல்ல பழைய முறையில என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு ஆதிபதி இருக்கும். சிம்ம லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா? குரு 5 குடையவர் 8 குடையவர். தசை நல்லா இருந்தா குரு நல்லவர், தசை சரியில்லைன்னா குரு 8 குடையவர், தசை நல்லா இருந்தா குரு பூர்வ புண்ணியாதிபதி. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், மனசை தேத்திக்கிறோம் நம்ம. ஆனா இங்க அந்த மாதிரிலாம் இல்லை.
ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கை அகமும் புறமும் சமமா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு இது ஆதிபத்தியம் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க பழைய முறையில.
வடநாட்டுல கேபி சிஸ்டம் ப்ராப்ளமா இருக்குங்களா?
வடநாட்டுல நிச்சயமா ஆயிருக்கு சார். அதாவது இது இந்த கேபி சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் படித்தவர்களுடைய இதுதான் அதிகமா இருக்கு. அதாவது முதல்ல KS Krishnamurthy காலகட்டத்திலேயே கேபி சிஸ்டத்தை பற்றி தமிழ்ல எந்த நூல்களும் வெளியே வரல. தமிழ்ல முதல் முதல்ல KSK கிருஷ்ணமூர்த்திக்கு அப்புறம் தமிழ்ல புத்தகம் எழுதின ஒரே ஆள் என்னுடைய குருநாதர். அதுக்கப்புறம் நான் தான் எழுதிருக்கேன். அதாவது நான் சொல்றது சிஸ்டமேட்டிக்கா கேபி சிஸ்டத்தை டச் பண்ணிட்டு அப்படியே போறதுலாம் இல்லை. கேபி சிஸ்டத்தை மட்டும்தான் எழுதுவேன், என் புக்கில் வேற எதுவும் இருக்காது அப்படின்னு எழுதக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு இந்தியாவில் 2 பேர் தான் இருக்காங்க. ஒன்னு என்னுடைய குருநாதர், ரெண்டாவது நான். மற்றவங்களாம் கேபி சிஸ்டத்தை டச் பண்ணாலும் ஒரு முழு, ரெண்டாவது வடநாட்டுல ஒருத்தர் இருக்காரு குள்ளர் அப்படின்ட்டு. இந்த 3 பேர் தான் பண்றாங்க வேர்ல்டு லெவல்ல கேபி சிஸ்டத்தை. ஆனா நிறைய பேருக்கு பரவிட்டு இருக்கு. பட் என்ன அப்படின்னா இயற்கை வந்து நிச்சயமாவே இந்த ஜோதிடத்திற்கும் சதி பண்ணது. ஏன் அப்படின்னா ஜோதிடத்தின் மிகப்பெரிய வளர்ச்சியை உண்டு பண்ணவர் KS Krishnamurthy. அவர் பிறந்தது தமிழ்நாடு, தமிழ் மயிலாப்பூர்ல அவர் திருவையாறு, பிராமண கம்யூனிட்டி தான். வேர்ல்டு லெவல்ல ஏன் கிருஷ்ணமூர்த்தி அந்த வாய்ப்பு கொடுத்துட்டு கடவுள் இதே நார்த் இந்தியாவுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருந்தாருன்னா இந்நேரம் ஜோதிடம் வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆயிட்டு இருக்கும். இந்தியாவில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற மற்ற மொழிக்கும் தமிழ் மொழிக்கு என்ன வித்தியாசம்னா எல்லா மொழிகளை விட தமிழ் மொழி வந்து நிச்சயமா வேறுபட்டது. சரிங்களா? இதே நீங்க மற்ற மொழி ஆந்திராவோ கேரளாவோட ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்தியாவோட ஒரு இது இருக்கும், அழகா எடுத்துட்டு போயிருக்கலாம். அதாவது இந்த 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 கான்செப்ட் வந்து வெளியில இன்னும் தெரியறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும் அப்படிங்கிறது இறைவனுடைய கட்டளை நினைக்கிறேன். ரெண்டாவது என்னுடைய குருநாதரும் அவரும் தமிழ்நாடு தான். அவருடைய பிரதான சிஷியர்கள் நிறைய பேர் இருந்தாலும் நான் தான் நிறைய புக் எழுதியிருக்கேன், நானும் தமிழ்நாடு தான். இதுல என்ன விஷயம்னா என்னுடைய குருநாதருக்கும் அவ்வளோ இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, எனக்கும் நான் இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை. என்ன சார்?
அரசியல்வாதிகளும் காரணம் இல்லையா? என்டிஆர் வந்து 20 30 வருஷத்துக்கு முந்தையே யூனிவர்சிட்டியே ஆரம்பிச்சாரா ஜாதகம்.
ஆமாம் சார், ஆமாம்,
தமிழ்நாட்டில் அதை என்கரேஜ் பண்றதுக்கு எவருமே கிடையாது.
யாருமே இல்லை.
அது ஒரு காரணம்.
அது ஒரு அதனால வந்து காலம் வந்து அதாவது கடவுள் சில தடைகள் வச்சிட்டு இருக்காரு. இன்னும் நாங்க நிறைய கத்துக்கணுங்கிறது கடவுளுடைய சித்தம் நினைக்கிறேன்.